அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. கருட தேசம் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். வள்ளலார் என்று சொல்லக்கூடிய மிக அற்புதமான ஒரு நபரை பற்றித்தான், ஒரு மிகப்பெரிய அடியாரை பற்றித்தான் நாம் இன்னைக்கு சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். வள்ளலார் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெயருக்குள்ள என்ன வள்ளல் தன்மையோடு அவர் நடந்திருக்கிறார், அப்படி என்ன அவர் வந்து இந்த நாட்டுக்கு கொடுத்துட்டார், இந்த உலகுக்கு கொடுத்துட்டார் அப்படின்னு சொன்னா, அவருடைய கொள்கைகளை அப்படியே வாரி வழங்கி இருக்கக்கூடிய தன்மை ஒரு பக்கம். மனிதனுடைய தேவைகள்ல மிக முக்கியமானது உணவு. அந்த உணவு தேவையை பூர்த்தி செய்த மிக முக்கியமான அடியார் வள்ளலார். அதனால்தான் அவரை வள்ளலார் அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடுறோம். ஒரு பக்கம் ஆன்மீக உபதேசம், இன்னொரு பக்கம் வயிற்று பசி போக்குதல். இதை விட ஒரு சிறந்த மனிதருக்கு நாம் எப்படி வந்து வள்ளலார்னு பெயர் வைக்க முடியும்? அதனால் அந்த வள்ளலார் என்ற பெயருக்கு மிக பொருத்தமான நபர் வள்ளலார் தான். ஆனால் அவருடைய இயற்பெயர் ராமலிங்க அடிகளார் அப்படின்னு பார்க்குறோம். சிதம்பரத்துக்கு பக்கத்துல மருதூர்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில ராமலிங்க அடிகளாக வந்து அவதாரம் செய்தவர் தான் வள்ளலார். அதுக்கப்புறம் சின்ன வயசுலேயே அவங்க அப்பா இறந்துடுறார். அதுக்கப்புறம் இவங்க வந்து சென்னை நோக்கி கிளம்பி வராங்க. இவருக்கு ரெண்டு அண்ணன்கள். அதுல சபாபதினு சொல்லக்கூடிய அந்த அண்ணனுடைய பாச பிணைப்புல இவர் வளர்றார். அப்படி வளரும் பொழுது சபாபதி அவர்கள் சொற்பொழிவுல ரொம்ப பெரிய ஒரு வல்லுநராக திகழ்றார். தன்னுடைய ஆசிரியர்கிட்ட பாடம் கேட்டு பாடம் கேட்டு அதை படிச்சுக்கிட்டு சிறந்த முறையில சொற்பொழிவாற்றக்கூடியவராக சபாபதி விளங்குகின்றார். அந்த மாதிரி அவர் சொற்பொழிவாற்றி வரக்கூடிய பொருளாதாரத்துல தான் அவங்களுடைய குடும்பம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல வள்ளலார் ராமலிங்க அடிகள் சரியா பள்ளிக்கூடத்துக்கு போறதில்லை, எதையும் சரியா படிக்கிறதில்ல, ஆனால் வீட்லேயும் தங்கறதில்ல. அப்போ என்னதான் செய்யறார் அப்படின்னு கேட்டா, பல்வேறு கோவில்களுக்கு தலங்களுக்கு போய் இறைவனை தரிசனம் செய்வதுதான் இவருடைய பணி. அப்போ சபாபதி அண்ணன் என்ன பண்றார் அப்படின்னா, இனிமேல் இந்த வள்ளலாருக்கு, இந்த ராமலிங்க அடிகளாருக்கு சாப்பாடே கொடுக்க கூடாது அப்படின்னு தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லிடுறார். எப்பவுமே அந்நியார் அப்படின்னு சொன்னா அம்மாவுக்கு அடுத்த நிலை. தாய்க்கும் அந்நியாருக்கும் பெரிய உப வித்தியாசம் கிடையாது. அம்மாவினுடைய பணிகளை எல்லாம், அம்மாவினுடைய பராமரிப்பு நிலைகளை எல்லாம் கையில எடுக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டா அந்நியார் தான். அதனால அம்மாவுக்கும் அந்நியாருக்கும் வித்தியாசம் இல்லை. அதனால அந்நியாருக்கு மனசுல வருத்தம், கணவனுடைய சொல்லையும் மீற முடியல, கொழுந்தனாரையும் எப்படி திருத்துறதுன்னு தெரியல. அப்போ இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி அவங்க தவிச்சுக்கிட்டு கடைசியா ராமலிங்க அடிகளார்கிட்ட சொல்றாங்க, தம்பி அண்ணன் வந்து இந்த மாதிரி சொல்றாரு, உனக்கு சாப்பாடு போடாம நான் எப்படி சாப்பிடுவேன், குழந்தை சாப்பிடாம அம்மா எப்படி சாப்பிட முடியும், அதனால உனக்கு வந்து உணவு பரிமாற வேண்டும், உணவு வழங்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதனால நீ ஒன்னே ஒண்ணு மட்டும் மாத்திக்கணும். என்ன பண்ணணும்? வீட்லயே இருந்து படிக்கணும். சரி அப்படின்னு சொல்லி அந்நியாருடைய அன்பிற்காக கட்டுப்பட்டு ராமலிங்க அடிகளார் வீட்லேயே இருந்து எல்லா புத்தகங்களையும் வாசிக்க தொடங்குறார். அதன்படி அவருக்கு உணவு வழங்கப்படுகின்றது. இப்படியே போயிட்டு இருக்கு. அப்படியே போயிட்டு இருந்தா எப்படி இறைவன் சும்மா இருப்பான்? தன்னுடைய திருவிளையாடலை நடத்தணும் இல்லையா? அதனால என்ன பண்றாரு, ஒரு நாள் அண்ணன் சபாபதிக்கு உடம்பு முடியாம போகுது. சொற்பொழிவாற்ற போகணும், உடம்பு முடியல, எப்படி சொற்பொழிவாற்ற முடியும்? அதனால தம்பியை கூப்பிடுறாரு. போயிட்டு நான் சொல்ற இடத்துல கடவுளினுடைய பாடல்களை எல்லாம் பாடு, பாடி முடிச்சுட்டு எனக்கு உடல்நிலை இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்புறார். அதன்படியில ராமலிங்கரும் அங்க போறார். போய் பார்த்தா அங்க வந்து பாடலை எல்லாம் பாடுறார். பாடி முடிச்ச உடனே சொற்பொழிவு பண்ண வேண்டும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கிறாங்க. அதன்படி சொற்பொழிவும் நடக்குது. அவருடைய சொற்பொழிவை கேட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அசந்து போய் இவருடைய சொற்பொழிவை மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைக்கு உள்ளாராங்க. இது இவருடைய இன்னொரு முகமாக சபாபதி அண்ணனுக்கு தெரிய வருது. அப்போ இவருக்கு வேற எதுலயோ ஒரு இதுல நாட்டம் இருக்கு அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறார். இருந்தாலும் தம்பியை இப்படியே விட்டுட முடியாதே அப்படின்னு சொல்லி நாட்கள் வந்து நகர்ந்துகிட்டே இருக்கு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சமூக சூழல்ல அவருக்கு உடனடியாக ஒரு திருமணத்தை நடத்தி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்போ அந்த குடும்பத்துல இருந்த அக்கா உண்ணாமலை அவர்கள் அவர்களினுடைய மகளையே தன்னுடைய தம்பிக்கு வந்து கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். கல்யாணம் வந்து எல்லோருடைய வற்புறுத்தலாலும் செஞ்சுக்கிட்டாரே தவிர அவருக்கு இல்லற வாழ்க்கையின் மீது கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. ஆன்மீகத்துல நாட்டம் கொண்ட ஒரு நபரை, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி வச்சிருக்காங்களே, கால் கட்டு போட்டா எல்லாம் சரியாயிடும், கால் கட்டு போட்டா எல்லாம் சரியாயிடும். எப்படி சரியாகும்? இது வந்து சரியாகக்கூடிய விஷயமா? இது சரியாக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டா அதற்கு யாருக்குமே பதிலே கிடையாது. ஆனா இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இவர் துறவியா எங்கேயாவது தேசாந்திரமா போயிடுவாரோ அப்படின்னால கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா குடும்பத்தோட வீட்டோட இருப்பாருன்னு முடிவு செஞ்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இவருக்கு இல்லறத்துலயும் விருப்பம் இல்லாம போயிடுதுன்னு பாக்குறோம். இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்கு. அப்படியே போகும்பொழுது அவர் யோசிச்சு பார்க்குறாரு, இந்த மக்களை ஆன்மீகத்துல நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், ஆனால் அவர்களுடைய அடிப்படை தேவைன்னு ஒண்ணு இருக்கே, அந்த அடிப்படை தேவை பூர்த்தியாச்சா?
இல்லையே. அடிப்படை தேவை பூர்த்தியாகாமல் இவர்களால் எப்படி ஆன்மீகத்தை அனுபவிக்க முடியும்? நம்ம சித்தர் பாடல்கள்ல ஒரு பாட்டு உண்டு. உள்ள சாமி கல்லடா, உலாவும் சாமி செம்படா, அன்னசாமி இல்லைன்னா எந்த சாமியும் இல்லடா. அதாவது கோவில் கருவறைக்குள்ள ஒரு சுவாமி வச்சிருக்கிறோம். அந்த சாமி என்ன சாமி அப்படின்னு கேட்டா கல்லால் செய்யப்பட்ட ஒரு சாமி, சாமி சிலை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வெளியில புறப்பாடுக்காக உலா வருவதற்காக ஒரு சுவாமியை நம்ம வெளியில எடுத்துட்டு போவோம். அந்த சுவாமி எந்த சுவாமி அப்படின்னு கேட்டா உலோகத்தால் செய்யப்பட்ட சுவாமி. பஞ்சலோகத்தால் செஞ்சிருக்கலாம், வேறு பல உலோகத்தால் செய்யப்பட்டிருக்கலாம். அதனால உலாவும் சாமி செம்படா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதெல்லாம் சரி. ஆனா இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டா, இந்த மனிதர்களுக்கு, இந்த அடியார்களுக்கு, இந்த மக்களுக்கு அன்னம்னு சொல்லக்கூடிய உணவுன்னு சொல்லக்கூடிய சாமி மட்டும் இல்லை அப்படின்னா கருவறையில இருக்கிற சாமியும் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது, தெருக்கள்ல உலாவக்கூடிய சாமியும் கண்ணுக்கு தெரியாது அப்படின்றதுதான் சித்தர்களினுடைய பாடல்கள். அதனால வள்ளலார் நினைக்கிறாரு, இப்படிப்பட்ட நபர்களுக்கு பக்தியை சொல்லி கொடுப்பதை விட, ஆன்மீகத்துல வந்து கைப்பிடிச்சு கூட்டிட்டு போறதை விட அவர்களுடைய உணவு தேவையை நீக்குவது முதன்மையான அறம் அப்படின்னு நினைக்கிறார். அதனால்தான் உயிர் இரக்கம் அப்படின்ற ஒரு சொல் பிறக்குது. ஜீவகாருண்யம் அப்படின்னு நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அதனால இந்த உயிர்களினுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்காக வடலூர்ல ஒரு சபை உருவாகுது. அந்த சபை என்ன செய்யுது? இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்கும் உணவை வழங்கி கொண்டே இருக்கின்றது. நம்ம எத்தனையோ இயற்கை சீற்றங்களை பார்க்குறோம். ஒரு நாள் புயல்ன்றாங்க, ஒரு நாள் சுனாமின்றாங்க, ஒரு நாள் வெள்ளம்ன்றாங்க. அதுக்கும் மேல ரொம்ப மோசமான ஒரு சூழல் உண்டாச்சு. என்ன அப்படின்னு கேட்டா தொற்று நோய் பேராபத்து. அந்த தொற்று நோய் காலங்கள்ல ஊரடங்குன்னு சொல்லக்கூடிய உத்தரவு எல்லாமே வந்தாச்சு. அந்த ஊரடங்கு உத்தரவு வந்ததுக்கு அப்புறமா கோவில்கள்ல கூட அன்னதானம் செய்ய முடியாத ஒரு நிலைமையிலையும் வடலூர் சபையில மட்டும் தொடர்ச்சியாக அன்னதானம் நடந்தது. எதனால் நடந்ததுன்னு கேட்டா, வள்ளலார் அன்னைக்கு காலகட்டங்கள்ல அப்படி ஒரு அடுப்பை ஏற்றி விட்டு சொல்றாரு, இந்த நெருப்பு இருக்கிற வரைக்கும் உலகத்துல தர்மம் நிலைக்கும், உலகத்துல தர்மம் இருக்கிற வரைக்கும் இந்த நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கும்னு சொன்னாரு. அது எத்தனை சத்திய வாக்கு அப்படின்றத அந்த தொற்று நோய் காலங்கள்ல கூட நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றத பார்க்குறோம். அப்படி இந்த உயிர்களை எப்படி நாம அணுக வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்த பெருமை வள்ளலாருக்கு மட்டும்தான் உண்டு. ஆன்மீகத்தை கூட உருவ வழிபாட்டுக்குள்ள ஏன் அடக்கணும்? அந்த கடவுள் என்பவன் நம்ம கொடுக்கக்கூடிய உருவத்தில் அடங்கக்கூடியவரா அப்படின்றனால சோதி வடிவமாக, ஒளிப்பிழம்பாக ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு நிலைப்பாடாக அருட்சோதியாக நமக்கு வந்து காண்பித்தவர். அதனால் தான் அவர் தைரியமா பாடுறார். எப்படிப்பட்ட பாடல்! ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். நிதியில என்ன நிதின்னு கேட்டா நின் கருணை நிதி. நம்ம நிதி அப்படின்னு சொன்னா பணம்னு நினைச்சுக்கிறோம், சொத்துன்னு நினைச்சுக்கிறோம், வேற ஏதாவது பங்களாக்கள் நினைச்சுக்கிறோம். அது இல்லை, உன்னுடைய அருளான நிதிதான் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு பதினோரு வேண்டும் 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 வேண்டும்னு கேட்கக்கூடிய பாடல்தான் இந்த அற்புதமான பாடல். இதை எங்க நிகழ்த்துறாருன்னு பார்த்தா தலமோங்கு கந்தவேளேன்னு நம்ம சென்னையில கந்தகோட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பகுதியில முருகப்பெருமான் ரொம்ப அழகான ஒரு திருக்காட்சியோட காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த திருத்தலத்துல பாடக்கூடிய பாடலாக இதை வள்ளலார் பெருமான் அமைத்திருக்கின்றார்னு பார்க்குறோம். அப்போ ஒரு பக்திக்குள்ள நம்ம என்ன கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டா, எங்கேயும் இப்படி அப்படி மனம் சிதையாத ஒரு பக்தி தான் வேண்டும். அதுதான் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். அப்படி பக்தியில உத்தமர் தன்மையோட இருக்கிறாங்க இல்லையா, அவர்களினுடைய உறவு வந்து எனக்கு வேணும். அடுத்தது என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வாயில நல்லா இருக்கிற மாதிரியே பேசுவாங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா, நீங்க நல்லா இருக்கணுமேன்னு. ஆனா மனசுக்குள்ள இவன் அழிஞ்சு போயிடணும்னு நினைச்சுக்கிட்டு பேசுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுடைய உறவு வேண்டாம். உன்னையே நான் நினைச்சுக்கிட்டு இருக்கணும், உன்னை தவிர வேற எதையுமே நான் நினைக்க கூடாது, பெண்களுடைய ஆசை கூட எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பக்தியை, மக்களோடு இருக்கக்கூடிய பக்தியை, மக்களினுடைய மன மாற்றத்திற்கான பக்தியை வள்ளலார் பெருமான் நமக்கு காட்டி சென்றார்னு பார்க்குறோம். ஆனால் தான் இன்னைக்கு வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு அடியாரை நாம் வள்ளலார் வள்ளலார்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கூட அந்த வடலூர் சபையில அந்த ஏற்றப்பட்ட அந்த நெருப்பு, அந்த அடுப்பினுடைய நெருப்பு அணையாமல் எரிந்து கொண்டு இருக்கின்றதுன்னு சொன்னா இதுதான் வள்ளலாரினுடைய சத்தியமான பக்தி, வள்ளலார் இந்த உயிர்கள் மீது காட்டக்கூடிய அன்பு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால இப்படிப்பட்ட ஒரு அடியாரை நாம் மனத்தில் நினைத்து தியானம் செய்தாலே நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய தீமையான எண்ணங்கள் எல்லாம் விலகிவிடும் என்று சொல்லி மீண்டும் வேறு அடியாரோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.